சிம்ம லக்னக்காரங்கள் யாராக இருந்தாலும் உங்களுக்கு குரு புத்தி நடக்குதுன்னு வைங்க. இப்போ கடந்த 6 மாதமாக நீங்கள் வெளிநாட்டுக்கு முயற்சி செஞ்சுட்டு இருக்கீங்களா? வெளிநாடு கிளிக் ஆகிடும். சார் நான் வந்து மிதுன லக்னம், எனக்கு வந்து குரு புத்தி நடக்குது அப்படின்னா உங்களுக்கு பணம் வரப்போகுதுன்னு அர்த்தம். சார் நான் மேஷ லக்னம், எனக்கு குரு புத்தி நடக்குது, நீ வீடு கட்ட போகிற, இடம் வாங்க போகிற. மற்ற புத்திகள் நடக்கிறவங்க பயப்பட வேணாம், சரிங்களா? அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. 3 கிரகங்கள் பயிற்சி ஆகக்கூடிய இந்த 2025 நிறைய மாற்றம் நடக்க போகுது, ஏகப்பட்ட மாற்றம் நடக்க போகுது. அனைவருக்கும் வணக்கம். இந்த 2025 பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, 3 கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது. எல்லாருமே இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல விஷயத்தை எதிர்பார்த்துட்ருப்போம். நல்ல விஷயத்தை எல்லாருமே எதிர்பார்ப்போம். இதில் நாம் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 3 கிரகங்கள் பயிற்சி ஆவதெல்லாம் இருக்கட்டும், உங்களுடைய ஜாதகத்தில் குரு புத்தியோ சனி புத்தியோ ராகு கேதுக்களுடைய புத்தியோ நடந்தால் நீங்கள் பலனை எதிர்பார்ப்பதில் நிச்சயமாக தவறில்லை. ஏன்னா உங்களுக்கு பலன்கள் மாறுபடும். ஒரு மாற்றம், வேலை, திருமணம், வீடு, குழந்தை பேறு, சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இது எல்லாத்துலேயும் மாற்றம் வரும். ஏனால் கோச்சார கிரகங்கள் பயிற்சியாகும் காலகட்டத்தில் அதே புத்தி ஒருவருக்கு நடக்குதென்றால் அவர்களுடைய பலன்கள் முற்றிலும் நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டையோ இல்லை கிரகங்கள் அவர்களுடைய சுய ஜாதகத்தில் சரியில்லைன்னா அதுக்கேற்ற ரிசல்ட்டையோ கொடுத்தே தீரும். உண்மையான விஷயம். அதனால் குறிப்பாக இந்த குரு புத்தி, சனி புத்தி, ராகு கேது புத்திகள் நடப்பவர்கள் ஒரு மாற்றம் உங்களுக்கு நடக்க போகுது என்பதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக நடக்க போகுது, அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை, சரிங்களா? மற்ற சார் எனக்கு வந்து புதன் புத்தி நடக்குது, சுக்கிர புத்தி நடக்குது, அப்போ எங்களுக்கெல்லாம் மாற்றம் இருக்காதுன்னா மாற்றம் இருக்கும். ஆனால் முதல் சொன்ன 4 கிரகங்களுடைய புத்திகள் நடப்பவர்களுக்கு நிச்சயமாக வித்தியாசமான மாற்றங்கள் உண்டு. அது நல்ல மாற்றமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ஜாதகத்தில் அந்த கிரகம் நல்லா பிளேஸாக இருந்துச்சுன்னா நல்ல மாற்றங்கள் உண்டு, சரிங்களா? ஒன்று. இரண்டாவது, ஒரு விஷயத்தை தெளிவாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு என்ன புத்தி நடக்கிறதோ அந்த புத்திக்குரியவன் கோச்சாரத்திலே, உதாரணமாக சொல்லி புரிய வைக்கிறேன். இப்போ ஒருத்தருக்கு குரு புத்தி நடக்குதுன்னு வைங்க. குரு புத்தி நடக்குது ஒருத்தருக்கு அப்படின்னா அவர் சிம்ம லக்னமாக இருக்கார். சிம்ம லக்னக்காரங்கள் யாராக இருந்தாலும் உங்களுக்கு குரு புத்தி நடக்குதுன்னு வைங்க. இப்போ கடந்த 6 மாதமாக நீங்கள் வெளிநாட்டுக்கு முயற்சி செஞ்சுட்டு இருக்கீங்களா? வெளிநாடு கிளிக் ஆகிடும். சார் முதலீடு பண்ண போகிறேன், பிஸ்னஸ் பண்ண போகிறேன்னு இறங்குறீங்களா? அதில் கொஞ்சம் கவனம் தேவை, ஆனால் இறங்கலாம். உங்களுடைய ஜாதகத்தில் சந்திரன் நல்லா இருந்தால் இறங்கலாம். இப்படி தான் நாம் பலனை எடுக்க வேண்டும். சரிங்களா? சார் நான் வந்து மிதுன லக்னம், எனக்கு வந்து குரு புத்தி நடக்குது அப்படின்னா உங்களுக்கு பணம் வரப்போகுதுன்னு அர்த்தம். சார் நான் மேஷ லக்னம், எனக்கு குரு புத்தி நடக்குது, நீ வீடு கட்ட போற, இடம் வாங்க போற. சார் தனுசு லக்னம், எனக்கு குரு புத்தி நடக்குது, உனக்கு வயிற்றுல ஆப்ரேஷன் நடக்க போகுதுன்னு அர்த்தம். ஏன் அப்படி குரு யாருடைய சாரத்தில் ஓடுகிறார் அப்படின்னு பார்க்கணும். கடந்த 6 மாசமா எப்படி குரு வந்து டிராவல் ஆனார் அப்படின்னு பார்க்கணும். ரோகிணி சாரத்திலிருந்து மிருகசீரிடம் சாரத்துக்கு வரப்போறாரா, இல்லை வந்துட்டாரா, இல்லை ரோகிணி சாரத்தில் எவ்வளோ நாள் பயணம் செய்தார், இதெல்லாம் கணக்கில் கொண்டு தான் நாம் ஒரு பலனை உரைக்க வேண்டும். ஆதலால் நீங்கள் உங்கள் ஜாதகத்திலே என்ன புத்தி நடக்கிறதோ அந்த புத்திக்குரியவன் கோச்சாரத்தில் என்ன சாரத்தில் செல்கிறானோ அந்த சாரம் உங்கள் லக்னத்துக்கு எந்த ஆதிபத்தியம் பெறுகிறதோ அந்த ஆதிபத்தியம் சார்ந்த செயலை நீங்கள் செய்ய போறீங்க என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். நான் சொன்னது புரியலை அப்படின்னா புரியலைன்னே நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இதோடைய வீடியோ விரிவாக, இன்னும் விரிவாக நான் பேசுகிறேன். ஏன்னா இது கொஞ்சம் நுணுக்கமான சப்ஜெக்டு. கோச்சாரம் புத்தியில் உங்கள் புத்தி என்ன சாரம், கோச்சாரத்தில் கிரகம் என்ன சாரம், அதோடைய ஆதிபத்தியம், இதெல்லாம் கொஞ்சம் ஜோதிடம் தெரிஞ்சவர்களுக்கே கொஞ்சம் சில நேரங்களில் குழப்பம். அதனால் புரியவில்லை என்றால் ஷார்ட்டாக சொல்கிறேன். உங்களுக்கு சனி குரு ராகு கேது புத்திகள் நடக்கிறதா இருந்துச்சுன்னா மாற்றம் பெரிய அளவில் இருக்கும். மற்ற புத்திகள் நடக்கிறவங்க பயப்பட வேணாம், சரிங்களா? அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. 3 கிரகங்கள் பயிற்சி ஆகக்கூடிய இந்த 2025 நிறைய மாற்றம் நடக்க போகுது, ஏகப்பட்ட மாற்றம் நடக்க போகுது. தயவுசெய்து parigaram, ஆலய வழிபாடு வேறு, parigaram வேறு. நம்ம என்ன சொல்கிறோம், கோயிலுக்கு போங்க விளக்கேற்றுங்கன்னு சொல்கிறோம்.
இறைவனை டைரெக்டாக வழிபடுன்னு சொல்கிறோம். parigaram னா என்ன சொல்கிறோன்னா, பணம் கொடுத்து 10 லட்சம், 5 லட்சம், 2 லட்சம், 3 லட்சம் கொடுத்து ஹோமம் பண்ணுறது, யாகம் பண்ணுறது, இதை parigaram சொல்கிறோம். அதே ஹோமத்தை நீங்கள் பொதுமக்களுக்காக பொது வழியில் செஞ்சீங்கன்னா அது வழிபாடுன்னு சொல்கிறோம். வழிபாடு வேறு, parigaram வேறு. தனிநபருக்கு பணம் போய் சேருதுன்னா அது parigaram, சரிங்களா? அதனால் நீங்கள் பெரிய லெவலில் ஜெயிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, பெரிய லெவலில் உங்களுடைய மாற்றம் இருக்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்தீங்கன்னா, உங்களுடைய புத்தி புதன் புத்தியா, குரு புத்தியா, சனி புத்தியா, கேது புத்தியா, ராகு புத்தியா, அந்த ராகு இந்த புத்திகள் கோச்சாரத்திலே யார் சாரத்தில் போகிறார், அந்த சாரநாதன் உங்கள் லக்னத்துக்கு எந்த ஆதிபத்தியமோ அந்த ஆதிபத்திய செயல்களை நீங்கள் செய்து கொண்டிருப்பீர்கள். இதை கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கள். பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும், பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். மீன லக்னக்காரர்கள் யாராக இருந்தாலும் உங்களுக்கு குரு புத்தி நடக்குதுன்னா நீங்கள் நிச்சயமாக இப்போ காதல் வயப்பட்டிருப்பீங்க. செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் உங்களுடைய கருத்தை பதிவிடுங்கள். இதற்கு தீர்வு என்ன? இப்போ மீன லக்னம் குரு புத்தி நடக்குது, காதல் வயப்பட்டேன் சார், இப்போ தான் 6 மாதம் ஆகுதுன்னா இதற்கு தீர்வுன்னு ஒன்று இருக்கும்ல, அந்த தீர்வை பற்றி நாம் விரிவாக பேசுவோம். முதல்ல இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க கண்டென்ட் உங்களுக்கு புரியுதா? இந்த மெசேஜ் உங்களுக்கு புரியுதா? இந்த சப்ஜெக்ட் உங்களுக்கு புரியுதான்னு சொல்லுங்கள். நிச்சயமாக இதனுடைய தொடக்கத்தை முதல் முடிவு வரை இந்த சப்ஜெக்டை நான் உங்களுக்கு புரிகிற மாதிரி ஒவ்வொரு பார்ட்டை நான் பிரித்து போடுறேன். மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல தகவலில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.